அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். அதாவது இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்கக்கூடியது சர்க்கரை வியாதியால் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சிக்கு என்ன தீர்வு என்பதை பார்க்கலாம். பொதுவாக சர்க்கரை வியாதி என்ற ஒரு விஷயம் வந்தாலே ஆண்களுடைய மன அழுத்தம், டெப்ரெஷன் வந்து அதிகமாக இருக்கும். இந்த சர்க்கரை வியாதினால் ஆண்களுக்கு பார்க்க போனீங்கன்னா இந்த நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைவு, டிப்ரெஷன், எரெக்ஷன் போன்ற பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடியது. அதாவது சர்க்கரை நோய் உள்ள ஆண்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்கா என்று கேட்டால் கண்டிப்பாக இல்லை, மற்றவர்களுக்கு இருக்கலாம். பொதுவாக சர்க்கரை வியாதி பாதிக்கப்பட்ட உள்ள ஆண்கள் முப்பத்தஞ்சு வயது, நாற்பது வயது, ஐம்பது வயதுக்கு உள்ள ஆண்களுக்கு இந்த மாதிரி ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி, எரெக்ஷன் ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கும். இந்த பிரச்சனை உள்ள ஆண்களுக்கு நம்மளுடைய உணவு முறைகளையும் நம்மளுடைய மருத்துவ முறையும் சரியாக பயன்படுத்துவது மிகவும் அவசியம். இந்த உணவு முறைகளில் பார்க்க போனீங்கன்னா சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்த கருப்பு கவனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, கருட சம்பா அரிசி போன்ற அரிசிகளை உணவு முறைகளை அதிகமாக எடுக்கும்போது நரம்புகளுடைய சத்து கிடைத்து நரம்புகளுக்கு நல்ல தெம்பு கிடைக்கும். அதே போல் காய்கறி வகைகளில் காய்கறி வகைகளை அதிகமாக எடுக்கலாம். அதுலேயும் முக்கியமாக பார்க்க போனீங்கன்னா இந்த வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காய் வந்து ஆண்களுடைய நரம்புக்கு நல்லா பலப்படுத்த உதவுவது. இந்த வெண்டைக்காவை நீங்கள் அப்படியே எடுக்காமல் வெண்டைக்காவை நல்லா வேக வச்சு அது கூட சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்து நல்லா பொரியல் மாதிரி தினமும் எடுக்கும்போது நரம்புக்கு நல்ல சத்து கிடைக்கும். அதுபோல் முக்கியமாக இந்த சுண்டைக்காய், இந்த சுண்டைக்காவை கைப்பிடி அளவு எடுத்து தினமும் தொடர்ந்து இருபது நாள் முப்பது நாள் எடுக்கும்போது ஆண்களுடைய நரம்புக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்களே பார்க்கலாம். ஏன்னா இதில் கால்சியமும் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்கக்கூடியது. அதே போல் விதை சார்ந்த உணவுகளில், இந்த விதை சார்ந்த உணவுகளில் பூசணி விதை, தர்பூசணி விதை, இந்த விதைகளை பவுட்ரு செய்து நெய்யில் கலந்து எடுக்கணும். இந்த நெய்ன்றது நம்ம சித்த மருந்து எல்லாம் எடுக்கும்போது நெய் அதிகமாக சேர்க்கும்போது நம்மளுடைய நரம்புகளுக்கும் ஆண்மைக்கும் நல்லா உதவுது. இதை தினமும் எடுக்கும்போது நரம்புகள் நல்லா பலப்படுத்தும். முக்கியமாக சிலாஜித், இந்த சிலாஜித் என்பது பற்ப வகைகளில் ஒன்று. சிலாஜித் மருந்து. இதை நம்ம நெய் கூட கலந்து தொடர்ந்து எடுக்கும்போது ஆண்களுடைய நரம்பு மண்டலம் நல்லா சத்து கிடைத்து ஆண்மை குறைவு நீங்கி நல்ல இல்லற வாழ்க்கை இன்பமாக இருக்கலாம். கண்டிப்பாக இந்த உணவு முறைகளில் கூட நம்மளுடைய சித்த மருந்துகள், அதாவது நம்மளுடைய சித்த மருந்துகளில் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த சிறுநீர் சூரணமும், நரம்புக்கு நல்ல சத்து கிடைக்க அஸ்வகந்தா லேகியம், தாது புஷ்டி லேகியம், ரத்தன புஷ்டி லேகியம் என்பதை சித்த மருந்துகளை அதிகமாக கொடுத்து இரண்டு மாதம் மூன்று மாதம் தொடர்ந்து நீங்கள் எடுக்கும்போது இந்த சர்க்கரை நோய் கட்டுக்குள் கொண்டு வந்து ஆண்மை குறைவு நீங்கி நரம்பு தளர்ச்சி நீங்கி இன்பமான இல்லற வாழ்க்கையை வாழ அருமையான உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க நம்மளுடைய மருத்துவ முறையை நீங்கள் பின்பற்றலாம். நிச்சயமாக இந்த பகுதி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.